தங்குமிடம் இலவசம், நல்ல சம்பளம், சூப்பரான ஆட்களுக்கு வேலை ரெடியாக இருக்குது, tirupur க்கு வாங்க அப்படிங்கிறாங்க. சூப்பரான ஒரு பிரபலமான முன்னணி பனியன் தயாரிப்பு நிறுவனம். tirupurனாலே ஃபேமஸ் பனியன் தான். ஸோ பனியன் கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணால் நீங்கள் ஃபேமஸ் ஆகிடுவீங்க. எஸ், ஏன்னா அந்தளவுக்கு சம்பளம் வரும், அந்தளவுக்கு இன்சென்டிவ் வரும், அந்தளவுக்கு ஊக்கத்தொகை வரும், அந்தளவுக்கு உங்களுக்கு உழைப்பு வரும், அந்தளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகிட்டே போவீங்க. இந்த நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணிங்க. Nine seven nine one six eight one nine eight zero. தமிழில் சொல்கிறேன், ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஆறு எட்டு ஒன்று ஒன்பது எட்டு பூஜ்ஜியம். நோட் பண்ணிட்டீங்களா? அதாவது இந்த நிறுவனத்திற்கு வந்து பெண்கள் அதிக அளவு தேவை, பெண்கள் அதிக அளவு தேவை. Tailor, checking, packing, cutting, helper, ironing, production supervisor, quality supervisor, store supervisor, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு நிறைய பெண்கள் வேணுங்கிறாங்க. ஹாஸ்டலில் தங்கி ஒர்க் பண்ணுறீங்களா, உங்களுக்கு தங்குமிடம் இலவசம் அப்படிங்கிறாங்க. ஃப்ரீயாக நீங்கள் தங்கிக்கலாம். சாப்பாடு இல்லை சார், கேன்டீன் வசதி இருக்குது, பிடிச்சதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கேன்டீனில் எந்த மாதிரி நீங்கள் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது, நல்ல சேலரி கொடுத்துறாங்க. உங்களுக்கு திறமைக்கு ஏற்ற வகையில், உங்கள் அனுபவத்துக்கு ஏற்ற வகையில், உங்கள் கல்விக்கு படிப்புக்கு ஏற்ற வகையில் நல்ல சேலரி கொடுத்துறாங்க. வருஷம் முழுக்க வேலை இருக்குது, வருஷம் முழுக்க வேலை கொடுத்துறாங்க. டிகிரி டிப்ளமோ படித்த பெண்களும் அவளுங்களாம். அதாவது படித்தவங்களுக்கு தான் வேலையா, படிக்காதவங்களுக்கு வேலையா, பனியன் கம்பெனியா, அப்படியே குழப்பிக்காதீங்க. படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி டிப்ளமோ முடிச்சிருக்கேன் சார் அப்படின்னு வாங்க, நான் வேலை தரேன் அப்படிங்கிறாங்க. நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இன்னொரு விஷயம், இந்த நிறைய இடத்துல ப்ரைவேட் ஏஜென்சிலாம் இருக்குங்களா, வேலை வாங்கி தரக்கூடிய மேன் பவர் ஏஜென்சி, அவங்களும் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள், எங்களுக்கு நிறைய ஆட்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி நிறுவனங்கள் சொல்லியிருக்கு. tirupurல பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணி ஜெயித்தவங்க நிறைய பேருங்க. சொந்த வீடு கட்டி வண்டி வாகனம் வாங்கி செட்டில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு உயர்வை தரக்கூடிய ஊர் தான் tirupur, dollar சிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் உழைப்பை காட்டுங்க. நிறைய ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்கு, காற்று கிடக்கு. நல்ல நிறுவனங்களை சூஸ் பண்ணி அழகாக நீங்கள் ஜெயிக்கலாம். சரிங்களா? இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், ஆண்கள், பெண்கள், அதாவது வேலை தேடிட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, ஏதோ நல்ல வேலை கிடைச்சா செட்டில் ஆகணும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அவங்க செஞ்ச ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். சரிங்களா? கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வருது. tips எல்லாம் கொடுக்க போகிறோம். அது உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வரணும்னா, தங்கு தடை இல்லாமல் வரணும்னா, இடைஞ்சல் இல்லாமல் வரணும்னா, டெய்லி வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. ஓகேவா? நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது, பணப்பிரச்சனை தீரப்போகுது, ஜெயிப்பீங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.